ஸ்கிட்டு பாத்தீங்களா? நாங்கெல்லாம் வர்ற மாதிரி டிரைவருங்க. ஐயோ லாரி மேல இடிச்சு தள்ளிட்டோமே. ஜிபே பண்ணி விடுங்க. என்னங்க லேட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜிபே பண்ணி விடுங்க. வந்துருச்சு வந்துருச்சு, போலாம் போலாம் போலாம். பட்டு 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 வா ஏய் இல்ல இங்களா வர்ற? எனக்கு தான் சிக்னல் ஓப்பன் ஆகி உனக்கு இல்ல. ஏன் ஏன் என்னையும் கொள்றீங்க வந்து? சிவனே நிற்க மாட்டீங்களாடா. சை sir auto auto sir madam auto. ஆ ஏறுங்க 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 சார். எங்கே போகணும்? ஓகே சார், இந்த போகலாம் சார், இந்த போகலாம் சார். இன்னொரு ஒரே ஒரு ஆளாயிரத்தெல்லாம் முடிச்சு. சார் ஆட்டோ வேணுங்களா? Auto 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 sir auto sir auto sir உங்களுக்கு வேணுங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம். ஸோ ரெண்டு பீஸ் ஏற்றிருக்கோம். அப்படியே நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜமா பண்ணலாம் காய்ஸ். வேணாம் இன்னைக்கு வந்து செத்தா நீங்க இன்னைக்கு. ஐயோ ஏய் என்னடா அவன் இவ்வளோ பெருசா போயிட்டு இருக்கு? ஏய் ஆடுறா நீங்க பொரட்டாளா போயிட்டு இருக்க? அத்தாடி என்ன இன்னொருத்தர போயிட்டு இருக்காங்க. இவனுங்க போற வேகத்தை பார்த்தா முடிச்சு விட்டுருவானுங்க போல இருக்கே. ஐயோ பிரேக் பிடிக்கல காய்ஸ். ஐயோ ஐயோ நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன் சம்பவம் செய்யும் ஆட்டோக்காரன்டா. எவனா குறுக்க வந்தா முடிச்சு விடுவேண்டா. அஜக்குன்னா அஜக்குதான், பச்சக்குன்னா பச்சக்குதான். ஏ வழியா விடு வழியா விடு. ஒரே ஒரு ஆட்டோ ஸ்பீடா வருது, வழியா விடு. ஐயோ போலீஸ் வண்டி போடா நீ கேச. வலி வாலி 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 வாலி. அச்சக்குன்னா அச்சக்குதான். இப்படிதான் ஷார்ட் ரூட்ல இப்படி பறந்து போயிட்டே இருக்கணும். அப்படியே ஸ்கிரிப்ட் பாத்தீங்களா? நாங்கெல்லாம் வர்ற மாதிரி டிரைவருங்க. ஐயோ லாரி மேல இடிச்சு தள்ளிட்டோமே. ஏய் யோ பார்த்து வர மாட்டையா? ஏயா எங்கேயா வண்டியை ஓட்டிட்டு வர பைத்தியக்கார பயல? ஏய் உன்னத்தையா அண்டா ஆட்டோ சின்னதா இருக்கேன்னு ஏத்தி போட்டு வரலான்னு நினைச்சியா? வர்ற மாதிரி சம்பவம். அங்க பாரு, இங்க ஒரு பைத்தியம் இடிச்சிட்டு இருக்கும் போது அங்க ஒரு பைத்தியம் இடிச்சிட்டு இருக்கு. போடா பின்னாடி பேசிட்டு இருக்கவங்கள பெருசவங்க. பாத்தியா இதுதான் கொழுப்புங்கிறது. ஏண்டா அவ்வளவு ஆயிப்போச்சு ஊருக்குள்ள. ஆட்டோ சங்க பெரிய சங்கம் தெரியாத உனக்கு? ஏரியாவை நாத்த மட்ட பத்துக்க. நான் தைரியம் தான் ஆட்டோ மேலே நீ வண்டி ஏத்துவாடு. எப்படி மரட்டி விட்டியாச்சு. நாம அப்படியே சைலண்டா போயிடுவோம்.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இவன் யாரு குறுக்கால கூட இந்த கௌசிக் தொல்ல மாதிரி. ஓகே காய்ஸ், அப்படியே நாம போயிட்டே இருக்கலாம்.
ஓட்டு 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 ஓட்டு. ஏ என்ன என்ன என்ன? ஆ சிக்னல் போட்டாங்கப்பா. போனே போனே போனே, போடா போடா டேய் போடா, போய் வீட்டில் பிள்ளை குட்டியெல்லாம் படிக்க வைக்க போ போ.
தெரியுது, நீ மூடு.
உரைக்கிறானோ? இல்லைங்க, முன்னாடி அக்க வேலை பார்த்தீங்களா? பயம், ஆட்டோக்காரனா பயம், சங்கத்தை குட்டிறான்னு பயம். போயிட்டேரு போயிட்டேரு. இவன் நம்மளுக்கு சிக்னலை போட்டு விட்டா அங்கேயும் ஓப்பன் பண்ணி விட்டான். டேய் இப்ப நான் எப்படிடா பஸ் ஸ்டாப்புக்கு போறது? லைன் கட்டி வந்துட்டு இருக்கீங்க. அப்பா கொஞ்சம் கேப் கிடைக்குது. போடா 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 சாமி, போடா சாமி, போடா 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 டே. ஆ திரும்பிட்டாங்க. ஆளை பார்த்தீங்கன்னா தம்மா துண்டு நம்மளோட கேவலமா இருக்கானே. எந்த ஊர்க்காரியா இருப்பான்? சரி, எந்த ஊர்க்காரனா இருப்பான்? சரி, பஸ் ஸ்டாப் வந்துருச்சு. உள்ள எத்து உள்ள எத்து வண்டியா உள்ள எத்து. Auto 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 sir auto வாங்க வாங்க வாங்க. நம்ம ஆட்டோல இருங்க, சல்லுன்னு போய் இறக்கி விடுவோம். வாங்க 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 சார், வாங்க சார், வாங்க. அம்மா எங்கம்மா போகணும்? வாங்க வாங்க வாங்க. Auto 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 sir, auto வேணுங்களா? ஆட்டோ வேணுங்களா சார்? ஆட்டோ வேணுங்களா? Auto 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 வாங்க மேடம், வாங்க மேடம். ஆட்டோ. என்னங்க ஒரே ஒரே ஒருத்தன் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். அங்க ஒரு கும்பல் இருக்கு, கேட்போம். அதான் இப்பதான் ஊரை விட்டு இறங்கிருப்பாங்க, பஸ் விட்டு இறங்கிருப்பாங்க போல இருக்கு. Sir auto auto sir madam auto. ஆ ஏறுங்க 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 சார். எங்க போகணும்? ஓகே சார், இந்த போகலாம் சார், இந்த போகலாம் சார். இன்னொரு ஒரே ஒரு ஆளை எத்தனை முடிச்சு. சார் ஆட்டோ வேணுங்களா? Auto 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 sir, auto sir, auto sir, உங்களுக்கு வேணுங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம். ஸோ ரெண்டு பீஸ் ஏற்றிருக்கோம். அப்படியே நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜமா பண்ணலாம் காய்ஸ். வேணாம் இன்னைக்கு வந்து செத்தானுங்க இன்னைக்கு.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
நம்ம வண்டியில ஏன்டா ஏறணும்னு சொல்லி அவ்வளோ ஃபீல் பண்ண வைக்கிற பாருங்க. மெல்ல மெல்ல மெல்ல, ஏய் பத்து பத்து வண்டி எதுவும் குலுங்க கூடாது, அடிதான் பத்துக்கங்க. பட்டு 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 வாலி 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 வாலி. காலி ரோடாக்கும் போது ஆறனை போட்டு தள்ளுவோம் நாங்களாம். ஆட்டோக்காரனா சும்மாவா? எவ்வளவு பெரிய சங்கம் வச்சிருக்கேன் தெரியுங்களா? சங்கம். ஏய் நிப்பாட்டுற நிப்பாட்டுற நிப்பாட்டுறா, போயிட்டே இருக்கேன்ல. போ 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 அடி சொட்டு. அதான் ஒருத்தன் பீஸ் கேட்ட வந்துருச்சு இடம். அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டிடுவோம். சார் வாங்க சார், வாங்க சார், இந்தாங்க சார், இந்தா நீங்க கேட்ட இடம் வந்துச்சுங்க சார். இங்கே தாங்க சார். இறங்காங்க சார், இறங்காங்க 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 இறங்க சார். ஐம்பது ரூபா சார், கொடுங்க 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 கொடுங்க. ஜிபே பண்ணி விடுங்க. என்னங்க லேட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஜிபே பண்ணி விடுங்க. வந்துருச்சு வந்துருச்சு, போலாம் போலாம் போலாம். பட்டு பட்டு பட்டு. ஏய் வா, ஏய் ஏய் இருடா, ஏய் ஏய் இல்ல இங்களா வர்ற? எனக்கு தான் சிக்னல் ஓப்பன் ஆகி உனக்கு இல்ல. ஏன் ஏன் என்னையும் கொல்றீங்க வந்து? சிவனே நிக்க மாட்டீங்களாடா? சை போடா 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 சாமி. அழுத்தி இப்படி அழுத்தி இப்படி. ஆட்டோ ஆட்டோ வர்ற மாதிரி ஆட்டோ, நம்ம ஆட்டோ, சம்பவம் ஆட்டம், இது சம்பவம் செய்யும் ஆட்டோ.
ஆஹா.
பட்டு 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 அடிச்சோட்டு இன்னைக்கு.
மேடம் நீங்க எங்க போகணும்னு சொன்னீங்க? அந்த குறுக்கு சந்து வீடுங்களா? அங்க ரோடு போட்டுட்டு இருக்காங்க மேடம், நம்ம எப்படி போகணும்னு தெரியலையே. ஓகே மேடம், நான் வேணா அந்த சந்துக்குள்ள இறக்கி விடுறேன், நீங்க போய்க்கிறீங்களா? ஓகே மேடம், ஸ்டார் ரெடின்னு சொல்லிட்டாங்க, ஓகேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம அந்த சந்துக்குள்ள இறக்கி விட்டுருவோம் உங்களை. அங்கேருந்து அவங்க நடந்து போய்ப்பாங்க போல இருக்கு. என்ன எல்லாம் செம்ம ஸ்பீடா வரானுங்க நம்மளோட. பத்தாடி டேய், என்னடா இவ்வளோ ஸ்பீடா போறீங்க? ஆட்டோக்காரனா சும்மாவா? இருடா நானும் போட்டு பூஸ்டர் போட்டு அழுத்திட்டு வரேன் பாடுறா. போடுறா பிரேக்கா, கிருட்டு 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 கிருட்டு. அத்தாடி கொஞ்சம் மோசமான ரோடாதான் இருக்கு. இவனுங்க சல்லு சல்லுன்னு பிரேக்கா போட்டுறானுங்க, நம்மளால முடியல. போடு சிக்னலை போட்டாங்க. ஆத்தாடி அப்பா, பத்தியா டா ஹெல்மெட்டை போட்டு ஏன்டா ஓரத்தில் நின்றுட்டு இருக்கீங்க? என்னடா ஆச்சு? எதுக்குடா எவ்வளவு பேர்ல நின்றுட்டு இருக்கீங்க? போலீஸ் பஞ்சாயத்து பண்ணிட்டாங்களா என்ன? இவனுங்களா ட்ரிப்பு போறானுங்க போல பாத்தீங்களா? அதான பார்த்தேன், என்னடா இந்த கும்பல்லாம் இங்க நின்றுட்டு இருக்கேன். ஓகே, ஆஹ் ஏய் அம்மா தள்ளுமா, நீங்க என்னம்மா டூயட் பண்ணிட்டு அப்படி இங்க ஆட்டோ சைடு வர்ற அடிச்சு தூக்கிடுவோம் பாத்துக்க. ஆல்ரெடி வெக்ஸ்ல போயிட்டு இருக்கு நாங்களாம். ஒரு ஃபிகர் வண்டியில ஏற மாட்டேங்கிறேன், எல்லாம் ஆன்டி பீஸா ஏறிட்டு இருக்குது. தள்ளு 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 தள்ளு. ஏமா நீ கேட்ட குறுக்கு சந்து வரப்போதுமா, அப்படியே இறங்கிக்கோ. போலாம் கைஸ், போலாம் கைஸ். இருங்க அந்த மேடம் இறக்கி விட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டோர் சூப்பர் ஸ்டோர் கிட்ட இறக்கி விட்டுறலாம். அங்கேருந்து அப்படியே காய்கறியை வாங்கிட்டு கிளம்பட்டும். கொடுமா கொடுமா கொடுமா, நூறுரூவா நூறுரூவா நூறு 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 எடு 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 போலாம் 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 போலாம். ஆ ஓகே ஓகே. வேணாம் வரானா? வரான் வரான் ஆள் வரான் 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 வரான். போட்டு போட்டு யூட்டனா போடு போட்டு ஒரு யூட்டனா போடுவான். வரட்டு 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 வரட்டு, பிடி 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 பிடி, வரட்டு வரட்டு ரசைய வரட்டு. வரட்டாளுங்க நாங்களா. தள்ளு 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 தள்ளு. ஏய் நாங்களா பாத்தீங்களே, புள்ளிங்க வண்டிங்க நாங்களா, ஆட்டோ புள்ளிங்க வேற மாதிரி ஆட்டோ புள்ளிங்க நாங்களா. தட்டு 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 தட்டு. ஏடா நம்மளோட வெறி வேகமா போயிட்டு இருக்கீங்க. ஒரு யூட்டன் போறதுக்கு ஒரு வழி இல்லையாடா. டேய் எங்கடா போய் நீ யூட்டன் போறது? ஆஹா இங்க யூட்டனே இல்லை போல இருக்கே. அவ்வளவுதான் நம்மளை முடிச்சு விட்டீங்க. போ போவோம் போவோம், இன்னும் கொஞ்சம் தூரம் போனாதான் தெரியும் யூட்டன் எங்க இருக்குன்னே தெரியல. ஆஹ் இங்க இருக்கு காய்ஸ், யூட்டன் இருக்கு பாத்தீங்களா? வெறித்தனமான யூட்டன். திருப்படா வண்டிய கிருட்டு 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 கிருட்டுன்னு. அவ்வளவுதான் காய்ஸ், திருப்பியாச்சு. போடுப்பா பஸ் ஸ்டாப்புக்கு. பட்டு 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 பட்டு.
நாங்கெல்லாம் சம்பவம் செய்யும் கூட்டம். இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு என்னடா பேசிட்டு இருக்கும் போது சைலண்டா போற. டேய் பிளாட்டிஸோடா இங்க பாத்தியா என்ன வரிசையா போறானுங்க. ஆளு தம்மா துண்டாங்க, எல்லாம் திரும்பி பார்த்துட்டு போறாங்க. நாமளும் பெரிய வண்டி வாங்குவோண்டோ அப்ப இருக்கு உங்களுக்கு. அப்ப சம்பவம் செய்யறவங்களை வச்சு வாலி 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 வாலி. பாத்தீங்களா, நம்ம பின்னாடி ஒரு பீஸ் வந்துட்டு இருக்குது. அது தெரியாம நம்ம போயிட்டு இருக்கோம். என்ன தம்பி சௌக்கியமா? வாடா என் பின்னாடியே வாடா. ஏன் வாடா ஏரியாக்கு வாடா, நீ வாடா வா வந்து பாடுற ஏரியாக்கு வாடா. பாத்தீங்களா, பஸ்ஸு கூட நாங்களாம் வம்பிழுப்போம். வேற மாதிரி ஆளுங்க நாங்களாம். ஆட்டோன்னா வேற மாதிரி பயந்துட்டு ஓடுவாங்க, ஐயோ இவனுங்களா அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு சம்பவம் செய்ய விடுவான். ஆமாங்க, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். நீங்க யாராவது ஆட்டோ ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு ரெட் கலர் ஹார்ட்டின் தட்டி விடுங்க. போட்டு போட்டு போட்டு. என்னடா அது டிவியெல்லாம் செட் பயங்கரமா பண்ணி வச்சுக்கிங்க. போடு, அடிப்பொலியா இருக்குது. திருப்ப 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 பஸ் ஸ்டாப்பு கூட வண்டியை, அப்பதான் நம்மளுக்கு கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஏத்திடுவோம் வண்டியில. வர்றான் அவன் முரட்டாளா போயிட்டு இருக்கான். டேய் எங்கேருந்துடா வரீங்க? எங்கேருந்தா வரானுங்கன்னு தெரியல. ஆனா சல்லு சல்லு சல்லுன்னு வரானுங்க காய்ஸ். நம்மளுக்கு பஸ் ஸ்டாப்புக்கு போறக்கே வழி விடுவானுங்களான்னு தெரியல. இவனுங்களே போய் பஸ் ஸ்டாப்பை ஃபுல் பண்ணிடுவானுங்க போல இருக்கு. நம்ம கொஞ்சம் இடம் விட்டா அப்படியே பிக்கப் பண்ணிடலாம். போலாம் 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 போலாம். போட்டு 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 போட்டு. ஐயோ ஏய் ஏய் என்னடா அவன் இவ்வளவு பெருசா போயிட்டு இருக்க? ஏய் யாருடா நீ முரட்டாளா போயிட்டு இருக்க? அத்தா என்ன இன்ன போயிட்டு இருக்காங்க. இவனுங்க போற வேகத்தை பார்த்தா முடிச்சு விட்டுருவானுங்க போல இருக்கே. ஐயோ பிரேக் பிடிக்கல காய்ஸ். ஐயோ ஐயோ
ஐயோ போச்சே. என்னடா இங்க இருந்த வண்டியா காணா? ஒண்ணு ஆகலையோ.
இறக்கி விடலாம்ல?
நானா உன்னை ஏத்தி விட்டேன்.
ஏன் ஏத்தி விட்டா தான் இறக்கி விடுவியா?
டேய், அவன் யாரா உள்ள கை தட்டினவன்? நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? யாரா கை தந்தது?
அதான் யாரா கை தட்டுந்த?
பயந்துட்டு பம்பரா பாருங்க. டேய் இர்ரா டேய் இர்ரா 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 இர்ரா. ஏய் பாத்தியா சம்பவம் எப்படி சிறப்பா செஞ்சமா
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
தம்பி. போ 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 பின்னாடி போ பின்னாடி போ, லைன்ல வா, கியூல வா. என்னடா சைலண்டா போற? போடா போடா டேய் பின்னாடி போடா. ஏய் பின்னாடி போடா பின்னாடி போடா போடா பின்னாடி. ஏய் போடா போடா டேய் போடா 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 பின்னாடி போடா ராஸ்கல். நான் தைரியம் தான் என்னையும் ஓட்ட கெடுத்து பின்னாடி போவேன். இந்த பயம் இருக்கணும் ஆட்டோக்காரனா, அந்த பயம் இருக்கணும் தம்பி. ஏய் டேய் அப்படியே சண்டை போட்டுக்காதீங்கடா, இருடா ஏன்டா போய்.
நான் போய்க்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரெண்டு பேர் மிக்சிங் கிஸ் அடிச்சுக்காங்க. தம்பி தம்பி நான் போகிற வரைக்கும் எந்த சம்பவமும் வரக்கூடாது, எந்த சவுண்டு வரக்கூடாது. பின்னாடி பார்த்து சைலண்டாக போயிட்டு வீடு போய் சேருங்க. போங்க போங்க போங்க. அம்மா கிட்டே சம்பவம் போடுறாங்க, போங்கடா டேய். அவ்வளோதான் பத்துக்க, நாங்களாம் முடிச்சு விட்டுருவோம். வாலி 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 வாலி. நாங்கெல்லாம் ஆட்டோலே சம்பவம் செய்யற ஆளு. போ போ போட்டு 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 போட்டு. நாங்க ஆட்டோ எடுத்தாவே நாலஞ்சு சம்பவம் செய்யாம விட மாட்டோங்க ஐஸ். பாத்தீங்களா சம்பவம் எப்படி இருக்குன்னு? சிறப்பான சம்பவத்தை தரமா செய்வோம். இங்க ஒரு பிக்கப் இருக்கு. ஆஹ் இங்கதான் வர சொன்னாங்க ஹோட்டலுக்கு. சார் ஆட்டோ கேட்டீங்க sir, auto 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 sir auto book பண்ணது யாருங்க? ஆ உக்காட்டிங்களா? வாங்க வாங்க போகலாம் போகலாம் கைஸ் போகலாம். முன்னாடி ஏதோ கல் அடிச்சுட்டு நினைக்கிறேன். ஐயோ அத்தாடி. சார் எங்கே போகணும்? பஸ் ஸ்டாப்புங்களா? ஆ போயிடலாம் சார். இந்தாங்க இங்கே பட்டு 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 வாலி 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 வாலி. அவ்வளோதாங்க கைஸ், அழுத்தி பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கணும். பட்டு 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 பட்டு. நாங்கெல்லாம் மோசமான டிரைவருங்க. ஆட்டோலயே அடிச்சு ஓட்டுவோம் நாங்களாம். சும்மா அடிச்சு அப்படி திருப்பி விடுவோம் வண்டியை. போயிட்டாரு போயிட்டாரு போயிட்டாரு, நிக்காம போயிட்டாரு. அந்த லாரிக்கார மட்டும் கண்டா பட்டான்னு வச்சுக்கோங்க, முடிச்சு விட்டுருவேன். என்ன பண்றது, பொழைச்சு போட்டு விட்டுட்டேன். சரி போட்டு போட்டு போலாம் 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 போலாம். சார் பஸ் ஸ்டாப் வந்துச்சுங்க சார். எங்க சார், முன்னாடியா பின்னாடிங்களா? ஆ ஓ பின்னாடிங்களா? ஓகே சார் ஓகே சார், இந்த அறைக்கு வரேன் சார். போட்டேன் அவ்வளோதான். போட்டு உள்ள போடு உள்ள போடு வண்டியை உள்ள போடு உள்ள போடு. ஏத்து ஏத்து ஏத்து. சார் எங்க சார், செகண்டுங்களா? ஓகே சார், இறக்கி விட்டுருலாம் சார். ஆட்டோ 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 வாலி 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 வாலி. ஏய் கஸ்டமர் வரான், தள்ளி விட்றா டேய். இப்படா அந்த சைடு வரேங்க சார், வரேங்க. ஓகே சார், நூறுரூவா சார், நூறுரூவா நூறுரூவா நூறு நூறு. ஏறு ஏறு வண்டி ஆடு வண்டி ஆடு. ஆட்டோ சார், மட்டம் மட்டம் மட்டம். தம்பி ஆட்டோ தம்பி ஆட்டோ ஆட்டோ வேணுங்களா? Auto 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 வேணுங்களா? ஆட்டோ ஆட்டோ வண்டியில் ஏறு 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 ஏறு. வா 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 வா, சம்பவம் செய்யலாம். வா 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 வாங்க. ரத்தத்தை பார்த்துருக்கீங்களா? எங்க ஆட்டோல வந்து ரத்தத்தை பார்ப்பீங்க. வாங்க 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 வாங்க.
ஆட்டோ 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 போட்டு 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 போட்டு. சம்பவம் செய்ய ஆட்டோ வந்திருக்கு. வாங்க வாங்க, நம்ம ஆட்டோல இருங்க, சீக்கிரமா செத்துருவீங்க. வாங்க வாங்க. ஏ வாங்கல. ஆஹா, என்ன எல்லாம் பயந்துட்டு திரும்பி நிக்கிறாங்க. போடு, புரட்டி விட்டோம்ல. நாங்களா ஆறுங்க, மோசமான ஆட்டோ டிரைவரு. போட்டு போட்டு போட்டு. ஆடுறான் அவன். இந்த பாயாரங்கன பத்து அடிக்கு முன்னாடி நின்ட்டான் பாருங்க நம்மளை பார்த்து. இப்போ ஒரு வழியா அப்படியே இன்னைக்கு பொழுத ஓட்டியாச்சு, நிறைய சம்பாதிச்சிட்டோம். அப்படியே நம்ம வீட்டுக்கு போயிடலாம். வீட்டுக்கு போறதா நமக்கு நல்லது. இதுக்கு மேல ஓட்டினோம்னா ஆறு மணிக்கு மேல நம்ம நாமளாவே இருக்க மாட்டோம், தெரியும்ல.
மணி என்ன? ஆறு. ஆறு மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது.
அது வேற வாய், இது வேற வாய். ஏய் என்னடா பட்ட வாரத்துல ஆறு மணி ஆயிடுச்சுன்னா நம்ம வண்டி கால் அப்படியே பறக்கும் சும்மா. No customers, only single drive. வலி வலி வலி, வண்டியை வண்டி ஸ்ட்ரைட்டா வீட்டுக்கு விடு வண்டி. அவ்வளோதான் guys, வீட்டுக்கு வந்தாச்சு. ஓட. ஏய் கதவை ஓப்பன் பண்றி. ஆமா அவளை. ஆ வீட்டுக்கு வந்தாச்சு கைஸ். பார்த்தீங்களா வீட்டில் அவ்வளோ மரியாதை நம்மளுக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கு ரெடியா இருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்களும் ஸோ சிறப்பான வேலைகளையும் நாம பார்ப்போம். ஓகே கைஸ், எல்லாத்துக்கும் பாய் பாய்.